வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், மதுரையில் உள்ள அழகர் கோவிலும் அதன் சிறப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தெரியாத சில விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம். மதுரையில் உள்ள அழகர் கோவிலில் திரு மாலிஞ்சோலை ஆழ்வார்களால் மங்களாசனம் பாடல் பெற்றது. அதாவது 108 வைஷ்ணவ திவ்ய தேசங்களுள் ஒன்றாகும். இந்த கோவில் மூலவருக்கு படைக்கப்படும் நெய்வேத்தியம் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது சம்பா கோதுமை செய்து இந்த கோவிலின் மூலவருக்கு படைக்கப்படும். அந்த சம்பா கோதுமை அதை சாப்பிட்டால் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது, உறவுகளுக்குள்ள சண்டை இருக்கும், பங்காளிகள் சண்டை இருக்கும், நிலத்தால் அடுத்தவர் நிலத்தகராறு, இந்த மாதிரி பிரச்சனைன்ட்டு வரும் இல்லைங்களா? அந்த பிரச்சனை சண்டையெல்லாம் தீரணும்னா இங்கே மூலவருக்கு படைக்கப்படும் சம்பா தோசையை நம்ம அந்த பிரசாதத்தை வாங்கி நாம் உண்பதனால் அந்த பிரச்சனை சரியாகும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சம்பா தோசை எப்படி செய்வது என்ற செய்முறையோடு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சம்பா தோசைக்கு நெய் நான் தேவைப்படுதுங்க. பச்சரிசி, உளுந்து, சீரகம், பெருங்காயம், சுக்கு, கருவேப்பிலை, கங்கை தீர்த்தம் இதெல்லாம் சேர்த்து நம்ம மாவு மாதிரி அரைச்சி அதை தோசையாக சுட்டு இறைவனுக்கு அவங்க பிரசாதமாக வைக்கிறாங்க. அதை தான் பக்தர்களுக்கு அவங்க விநியோகிக்கின்றார்கள். அது உறவுகளை பலப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. விவசாயிங்க என்ன செய்வாங்களாம், அறுவடை அவங்க செய்த பிறகு நல்லா அறுவடை வரணுன்றதுக்காக அறுவடை ஆன பிறகும் சரி, ஒரு மரக்கால் அளவுக்கு, அதாவது ஒரு படி சொல்வோம், அழகர் கோவில் இறைவனுக்கு கோதுமையை சம்பா கோதுமையை காணிக்கையாக அவங்க கொடுப்பாங்களாம். இது காலம் காலம் தொற்று நடக்கின்றது. அவ்வாறு இங்கு விவசாயிகள் அறுவடை நேரத்தில் சம்பா நெல்லை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது வழக்கம். அந்த அரிசியை கொண்டு சம்பா தோசை தயார் செய்து இறைவனுக்கு படைப்பாங்க. அந்த தோசைக்கு சம்பா தோசை என்று பெயர். விவசாயிகள் கரும்பு, கடலை, நெல், மிளகாய், பருத்தி போன்ற பயிர்களை அவங்க நடுறதுக்கு முன்னாடி நல்ல லாபம் வர வேண்டும் என்று நல்ல அமோகமாக விளைச்சல் வந்து நல்ல லாபத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த சம்பா தோசையை வந்து அழகர் கோவிலில் போய் பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து அங்கே இருக்கிற அங்கே வயலில் வேலை செய்வாங்க இல்லைங்களா, அவங்க அனைவருக்குமே அதை பகிர்ந்து கொடுப்பதாக சொல்லப்படுகின்றது. அது காலத்தொற்றும் அங்கு நடைபெறுகிறது. அழகர் கோவிலில் மதுரையில் இருக்கிற சிலருக்கு கூட அழகர் கோவிலில் இந்த மாதிரி சம்பா தோசை பிரசாதமாக கொடுக்கப்படுகின்றது என்பதை அறியாத விஷயமாக இருக்கின்றது. அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். இந்த மாதிரி சம்பா தோசையை வந்து நான் அந்த பிரசாதத்தை நாம் வாங்கி குடும்பத்தில் உறவினர்களுக்குள்ளே வந்து பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லா வித பிரச்சனை, முக்கியமாக கணவன் மனைவி பிரச்சனை, இதற்கெல்லாம் இந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டால் அந்த பிரச்சனை தீர்ந்து தீர்வு கிடைப்பது மட்டுமில்லை, உறவு பலப்படும் என்று சொல்லப்படுகின்றது. சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே தீர்ந்து அன்பும் உறவும் பலப்படும். ராக்காயி அம்மனின் தீர்த்தமாடி, அதாவது ராக்காயி அம்மனின் தீர்த்தமாடி சம்பா தோசையை பகிர்ந்து சாப்பிடுவதனால் பகை நீங்கி உறவு பலம் பெறும். அழகர் கோவில் வந்து சம்பா தோசையை வாங்கி சாப்பிட்டு பல அந்த டூரிஸ்ட்லாம் வராங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் கூட இந்த வரலாற்றை அறிந்து அவங்க அழகர் கோவிலுக்கு வந்து அந்த சம்பா தோசை பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு தரிசனம் பண்ணுறதுக்குன்னே அவங்க வருவாங்க. வந்து இதை கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால் சங்கடங்கள் அனைத்தும் தீரும்.
அளவுகள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இதனால் நிறைய சுற்றுலாவுக்கு வர்றவங்க வந்து அழகர் கோவிலுக்கு வருகை தரார்கள் என்று சொல்லப்படுகிறது.
செய்முறை விளக்கம் ஒரு நாள் கண்டிப்பாக போடுறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போது சம்பா தோசை எப்படி செய்கிறதுன்ற செய்முறையே நான் சொல்லிட்டேன்.
அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட ஆன்மீக தகவல் சிறப்பான ஒரு தகவலை பதிவிடுகின்றேன். நன்றி.